எடப்பாடி புடி கொடுக்கவே மாட்டார்.
எப்படியா அப்புறம் மடக்குனாங்க?
அதுதான் சூப்பர் ஸ்டோரி. அதில் தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, கார் மாற்றி கார்லாம் போனார் இல்லையா எடப்பாடி. அது இதில் வேலுமணியை பிடிச்ச உடனே இவங்களுக்கு ஒரு கிரிப்பு கிடச்சிச்சு.
ம் ம்.
வேலுமணி வந்து எடப்பாடியோட கூட இருக்கிறவர். எடப்பாடி பல லட்சம் கோடி ஊழல் பணம் சம்பாதிச்சவர். அவருடைய சம்பந்தி தான் ராமலிங்கம் ஒருத்தர். மாதிரி எடப்பாடியுடைய பினாமிகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் பேர் இருப்பான். எடப்பாடியுடைய பினாமிகள் மட்டும் ஆயிரம் பேர் இருக்கான். அதெல்லாம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கண்ணில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. இவரது ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பான் எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணியை பிடிச்ச உடனே எடப்பாடியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தெரியுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியுது, பிஜேபிக்கு தெரியுது. கம்ப்ளீட்டாக போட்டு கொடுக்குறாரு. போட்டு கொடுத்த உடனே அப்போது டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு முன்னாள் ஜட்ஜு அவர் அனுப்புகிறாங்க, பேசுகிறாங்க, இந்த மாதிரி உங்கள் டீட்டெயிலெலாம் கிடச்சிச்சு. அதில் ஒருத்தர் பேர் வந்து இவரோட பினாமி பேர் மாப்பிள்ளை கவுண்டர், அவர் ஒரு பனியன் தொழில், இன்னொரு பனியன் தொழிலதிபர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போது உள்ளே வராங்க. உள்ளே வந்து உன்னோட டீட்டெயில் எல்லாம் கிடச்சிருச்சு, நீ வந்து எங்ககிட்ட சரண்டர் ஆகிடு, இல்லாட்டா நாங்கள் செய்கிற வேலையை செய்வோம் அப்படின்னாங்க.
இல்லாட்டா
ஆஹா, மதிப்பே கொடுக்கல. ஆனால் டோன் மட்டும் மாறி போச்சு எடப்பாடி.
ம் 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 ம்.
திமுக தான் எங்களுடைய எதிரி, திமுகவை தோற்கடிக்கிறதுக்காக நாங்கள் யார் கூட வேணால் சேருவோம் அப்படின்னு ஒரு டோனை மட்டும் மாற்றி அப்படியே கிம்மிக்காக இந்த சைட்லேயும் ஆடாமல் அந்த சைட்லேயும் ஆடாமல் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். ஆடிட்டு இருக்கும்போது தான்.